பண்பாடு கொண்டவர்களாக வாழ்வது என்பது மனிதனுக்கு சிறப்பான ஒன்று. பண்பு குணநலன்கள், இந்த பண்பு குணநலன்கள் மனித வாழ்வுக்கு மிகவும் அவசியமான ஒன்றாக இருக்கின்றது. பண்பு இல்லாத வாழ்க்கை உண்மையிலேயே எந்த விதமான கட்டுப்பாடும் இல்லாத வாழ்வு போல ஆய்விடும் என்பதுவே உண்மை. ஒரு கப்பலை இயக்குவதற்கு சுக்கான் எப்படி தேவைப்படுகின்றதோ, வழிகாட்டி எப்படி தேவைப்படுகின்றதோ, அதுபோல நாம் பயணப்படுகின்ற பாதைகளிலே எப்படி ஒரு பாதைக்கு வழிகாட்டுகின்ற அந்த ஒரு வழிகாட்டி மிக அவசியமானதாய் அமைந்திருக்கின்றதோ, அதுபோல வாழ்வினுடைய ஓட்டம் சுலபமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், வாழ்வு உண்மையிலேயே நலம் பயக்கக்கூடியதாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் பண்பு நலன்கள் அதற்கு அவசியமான ஒன்று. இன்றைக்கு செப்பனியா நூலிலே நாம் வாசிக்க பார்த்தோம், நேர்மையை நாடுங்கள், மன தாழ்மையை தேடுங்கள் என்று சொல்லப்பட்ட வார்த்தைகளை நாம் இங்கு பார்த்தோம். அதே போல நாம் படிக்க நேர்ந்த மத்தேயு நற்செய்தி 5ஆம் அதிகாரத்திலே மலைப்பொழிவிலே சொல்லப்பட்டிருக்கின்ற நல்ல 8 அற்புதமான பண்பு நலன்கள்: எளிய உள்ளம், கனிவு, பொறுமை, நீதியை நிலைநாட்டும் வேட்கை, இரக்கம், தூய்மை, சமாதானம் என்று சொல்லப்பட்டிருக்கின்ற இந்த நல்ல 8 அற்புதமான விழுமியங்களை நாம் பார்க்கின்றோம். இந்த பண்புகளை நாம் நம்முடைய வாழ்விலே கைக்கொண்டு ஒழுக விரும்பும் போது நாம் எல்லாருமே பேறு பெற்றவர்களாகின்றோம் என்பதுவே உண்மை. பேறு பெற்றவர்களுக்கு விண்ணகத்திலே மிகுதியான கைமாறு உண்டு என்கின்ற அந்த உறுதிப்பாட்டை ஆண்டவர் மிக தெளிவாக வழங்கியிருக்கின்றார். இந்த மலைப்பொழிவு என்பது பலருடைய வாழ்வுக்கு, பலருடைய வாழ்வினுடைய உயர்வுக்கு, உயர்ந்து வாழ்விலே சிறந்து விளங்கிய மனிதர்களுக்கு இது பாடமாக இருந்தது என்பதனை வரலாறு மிக அழகாக சொல்லித் தந்திருக்கின்றது. பண்பு கொண்ட மனிதர்கள் என்றைக்குமே வாழ்விலே சிறந்தோங்குவார்கள் என்பதிலே எந்த மாற்று கருத்துமே கிடையாது. நாம் நம்மையே கேட்டு பார்ப்பது சாலச் சிறந்தது. பண்பு கொண்ட நல்லதொரு வாழ்வை நம்முடைய வாழ்வாக்கி இருக்கின்றோமா? அத்தகைய வாழ்க்கையை நாம் இன்றைக்கு வளர்ந்து வருகின்ற தலைமுறையினருக்கு அடையாளம் காட்டி இருக்கின்றோமா?
பண்புகளை, குணநலன்களை, பண்பினுடைய குணநலன்களை வாழ்ந்து காட்டி நல்ல மாதிரியை விட்டு சென்றிருக்கின்றோமா என்கின்ற இந்த ஒரு கேள்வியே இன்றைக்கு அடிப்படையானதாய் அமைந்திருக்கின்றது. இந்த வாழ்வு சூழலிலே கலாச்சாரம், பண்பாடு இவையெல்லாம் சீரழிந்து போனது என்று சொல்லித் திரிகின்றோம். இதற்கு அவர்கள் காரணம், இவர்கள் காரணம் என்று சொல்லி மற்றவர்களை சுட்டிக்காட்டுவதை விட நான் இந்த பண்பை, இந்த குணநலன்களை, இந்த விழுமியங்களை வாழ்வாக்கி வளரும் தலைமுறையினருக்கு நான் மாதிரிகையாயிருப்பேன் என்கின்ற இந்த உறுதிப்பாட்டோடு வாழ்விலே பயணப்படுவோமையானால் உண்மையிலேயே நாம் பிறந்ததினுடைய பலனை அடைந்தோம் என்று சொல்லிக் கொள்ள முடியும். அதுவே ஆண்டவர் இயேசுவுக்கு மிகவும் விருப்பமானதாய் இருக்கும் என்பதுதான் உண்மை. அப்படியாய் நாம் வாழும்போது விண்ணகத்திலே மிகுதியான கைமாறு உண்டு என்று சொன்னால் மண்ணகத்திலும் ஆண்டவர் தன் அருளை, ஆசீரை நமக்கு நிறைவாக பொழிவார் என்பதிலே எந்த மாற்று கருத்துமே கிடையாது. எனவே இந்த ஒரு சிந்தனையோடு, பண்பு நலன்களோடு, பண்பினுடைய குணநலன்களோடு நம்முடைய வாழ்வை மிக பக்குவமாய் எடுத்துச் செல்வதற்கு முனைந்து செயல்படுவோம். ஆண்டவர் இயேசுவினுடைய அருளை பெறுவோம். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாகட்டும் என்று சொல்லி வாழ்த்துகின்றேன்.